சீட்டாட சொல்கிறீங்க, சூதாட சொல்கிறீங்க, இல்லை ஸ்டீரியோடைபிக்கலான ஒரு சில விஷயங்களை சொல்கிறீங்க. இந்த ஆப்பை நான் யூஸ் பண்ணுறேன், இந்த ரம்மியை நீங்கள் விளையாடுங்கன்னு. இப்போ அந்த நடிகைக்கு என்னுடைய கேள்வி என்னவா இருக்குன்னா, இவர் விளையாடுற மாதிரியா ஃபஸ்ட்டு நான் ஒரு 50 ரூபா இன்வெஸ்ட் பண்ண தோத்துட்டேன், 60 ரூபா இன்வெஸ்ட் பண்ண தோத்துட்டேன், இப்போ பாருங்க 90 ருபீஸ் இன்வெஸ்ட் பண்ண ஜெயிச்சிட்டேன், நீங்களும் விளையாடுங்க. அவங்க கமெண்ட்ஸை டேர்ன் ஆஃப் பண்ணலாம், ஆனால் ஷேர் பண்ணுற ஆப்ஷனை வச்சிருப்பாங்க. ஸ்டோரியில் போட்டு ரிப்போர்ட் this ஐடின்னு போடுங்க. ஒரு நாளைக்கு 300-400 ரிப்போர்ட் அடிக்கட்டும், ஒரு 10 பெரிய இன்ஃப்ளூயன்சர்ஸ் காலி ஆகட்டும். எந்த ஒரு இன்ஃப்ளூயன்சருமே அவங்க வீட்டில் இருக்க ஒரு சின்ன குழந்தை சீட்டாடணும்னு நினைப்பாங்களா? நிச்சயமாக நினைக்க மாட்டாங்க. அவங்க அம்மா அப்பா வந்து ட்ரேடிங் பண்ணி காசை தொலைச்சி சூசைட் அட்டன் பண்ணணும்னு நினைப்பாங்களா? நினைக்க மாட்டாங்க. அப்போ நம்ம அதெல்லாம் செய்யணும்னு நாங்கள் எப்படி எதிர்பார்க்கலாம்? இப்போ A2Dன்னு ஒருத்தர் இருக்காரு. இவர் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஃப்ளூயன்சர் கம்யூனிட்டிக்குள்ளே இருக்கிற அந்த ஸ்கேம்ஸை பற்றி அவர் அட்ரஸ் பண்ணுறாரு. இப்போ எந்த ஒரு ட்ரேடிங் ஆப்புமா இருக்கட்டும், இல்லை ஒரு ரம்மி ஆப்பாக இருக்கட்டும், ஒரு பிரச்சனை நடந்துருச்சு, இப்போ நான் எதிர்த்து யாருன்னா கேள்வி கேட்கணும்னு வைங்களேன், அப்போ யார் சட்டையை பிடிச்சி கேட்பானா? இன்ஃப்ளூயன்சர் சட்டையை பிடிச்சி கேட்பான். எனக்கு தெரிஞ்ச கம்யூனிட்டிலே இப்போ இந்த மாதிரியான ஸ்கேம்ஸ் எதிர்த்து கேஸ் போடுறதுக்காக சில நகர்வுகள்லாம் நகர்ந்துக்கிட்டு இருக்கு. அதனால இன்ஃப்ளூயன்சர்ஸ் கொஞ்சம் உஷாராக இருக்கணும். அடுத்து அட்வொகேட்ஸ்லாம் கொஞ்சம் இதை பற்றி பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க.
வணக்கம் நேயர்களே, இன்று நம்மோடு வழக்கறிஞர் மற்றும் சமூக செயல்பாட்டாளர் விஷால் கௌதம் அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்
அந்த Instagramல இன்ஃப்ளூயன்சர் அப்படின்ற பெயரில் நடக்கிற மோசடிகள் நிறைய இதை நம்ம பார்க்குறோம். ஸோ என்ன மாதிரியான மோசடிகள்லாம் நடக்குது, அதை மக்கள்கிட்ட எப்படி அவங்க ஏமாற்ற பார்க்குறாங்க?
தோழர். இப்போ மோசடி எப்படியெல்லாம் நடக்குதுன்னா, இப்போ அவங்க ஒரு விஷயத்தை அவங்க சொல்கிற மாதிரி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண எடுத்துகிட்டு வராங்க. ஆனால் இங்கே பிரச்சனை என்னவாக இருக்குன்னா, அவங்க எடுத்துகிட்டு வர அந்த ப்ராடக்ட் அத்தன்டிக்கான ப்ராடக்டாக, ஜென்யூனான ப்ராடக்டான்ற கேள்வி வருது. ஏன்னா இப்போ இந்தியாவில் வந்து ஒரு சில ப்ராடக்டெல்லாம் கொண்டு வரக்கூடாது அப்படின்ற மாதிரியான கைட்லைன்ஸ்லாம் நிறையா இருக்குது. எந்தெந்த ப்ராடக்ட்டு இல்லை ஒரு ஆப்புக்கெல்லாம் ப்ளே ஸ்டோர்லேயே ஆப் இல்லையோ அந்த ஆப்பை தான் இவங்க ப்ரொமோட் பண்ணுறாங்க. அப்போ அந்த லிங்க்கை நீங்கள் போங்க, அந்த லிங்க்கு இவங்க ஒரு லிங்க்கை கொடுக்குறாங்க, அப்போ அந்த லிங்கை பயன்படுத்தி அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க. நம்ம போய் ப்ளே ஸ்டோரில் அந்த ஆப் இருக்கான்னு பார்த்தோம்னா ப்ளே ஸ்டோரில் இல்லை. ஏன்னா ப்ளே ஸ்டோரில் இருக்க அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனுக்கு எதிராக அந்த ஆப் இருக்குது. அப்போ அப்படிப்பட்ட ஒரு ஆப்பை இவங்க ப்ரொமோட் பண்ணி மக்களை ஏமாத்துறாங்க. அப்போ இந்த இடத்துல தான் ஏன் இன்ஃப்ளூயன்சர் இந்த மாதிரியான வேலையை செய்கிறீங்க அப்படின்ற ஒரு கேள்வியை நம்ம கேட்க வேண்டியது இருக்குது. இங்கே இன்னொரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். என்னென்னா, இப்போ நான் பேசுகிற இந்த கருத்தெல்லாம் ஒட்டுமொத்த அந்த இன்ஃப்ளூயன்சர் கம்யூனிட்டிக்கு எதிரான ஒரு ஆளாக என்ன நிலைநிறுத்த பார்க்குறாங்க. இப்போ என்னுடைய கருத்து அது இல்லை. நீங்கள் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறது ஒரு புக்கை சஜஷன் பண்ணுறீங்க, இந்த புக்கை படிங்க, இது நல்லா இருக்குது, இதில் நல்ல சிந்தனை இருக்குன்னு சொன்னீங்கன்னா அதை நாங்கள் பாராட்டுவோம். ஆனால் நீங்கள் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுற விஷயம் என்னவா இருக்குன்னா, சீட்டாட சொல்கிறீங்க, சூதாட சொல்கிறீங்க, இல்லை ஸ்டீரியோடைபிக்கலான ஒரு சில விஷயங்களை சொல்கிறீங்க. இந்த க்ரீமை பயன்படுத்தினா வெள்ளையாயிடுவீங்கன்னு சொல்கிறீங்க. நான் ஏன் வெள்ளையாகணும் முதல்ல? இப்போ அந்த கேள்வி இருக்குது. அப்போ மக்கள் இதை வாங்கணும் வாங்கக்கூடாதுன்னு சொல்லி அவங்க தீர்மானிக்கிறாங்க. அது அவங்களும் தீர்மானிக்கலை, ஒருத்தங்க தீர்மானித்து அவங்கள செயல்பட வைக்கிறாங்க. அந்த பொம்மைகள் ஆட்டப்படுற பொம்மைகளாக இன்ஃப்ளூயன்சர்ஸ் இருக்காங்க. அப்போ அந்த இடத்துல தான் நீங்கள் ஏன் ஒரு பொம்மையாக இருக்கீங்க, உங்களை ஏன் ஒருத்தர் ஆட்டி வைக்கிறாங்க? நீங்கள் உங்கள் சுய சிந்தனையோட சிந்திச்சு ஒரு ப்ராடக்டை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுங்கன்னு தான் சொல்ல வேண்டியதாக இருக்குது நம்ம.
ஸோ இப்போ இருக்க காலகட்டத்தில் மக்கள் அவங்க சொல்கிறத கண்மூடித்தனமாக ஏற்றுக்கிறாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
நிச்சயமா. ஏன்னா இப்போ அவங்க செய்கிறது இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுற அந்த ப்ராடக்ட் வந்து சரியாக இருக்கு இல்லைன்ற அந்த ஒரு சின்ன யோசனையை மக்களும் இங்கே செய்ய ஆரம்பிக்கணும். ஏன்னா இப்போது இந்த நாடு வந்து ஒரு ஜனநாயக நாடு. முதல்ல யாரை எந்த இடத்துல உட்கார வைக்கணுன்ற அந்த சக்தி மக்கள்கிட்ட தான் இருக்குது. அது அரசியல்வாதிகளாக இருந்தாலும் சரி, சினிமா நடிகர்களாக இருந்தாலும் சரி, இன்ஃப்ளூயன்சராக இருந்தாலும் சரி, எல்லா இடத்துலையுமே மக்கள் தான் அவங்கள உயர்த்தி ஒரு இடத்த கொண்டு போகிறாங்க. அப்போது நம்ம ஒரு ஆளை வந்து உயர்த்தி ஒரு இடத்த கொண்டு போயிருக்கோம். அவன் ஒரு ப்ராடக்டை எடுத்துகிட்டு வந்து நம்மள்கிட்ட கொடுக்குறான். அப்போ அந்த ப்ராடக்டை நம்ம வந்து எக்ஸமைன் பண்ணணும், அதை நம்ம வந்து ஆராய்ஞ்சு பார்க்கணுன்ற நோக்கத்தில் மக்கள் செயல்படுறது இல்லை. அவங்க சொல்லிட்டாங்களேன்ற காரணத்துக்காகவே வாங்குறாங்க. வெள்ளையா இருக்கவன் எப்படி போய் சொல்லுவான்ற மாதிரியான ஒரு ஸ்டீரியோ டைப்புக்கெல்லாம் இன்ஃப்ளூயன்சஸ்னாலே நல்லது தான் பண்ணுவாங்கன்னு சொல்லி மக்கள் ஏமாந்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இதில் நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, மக்களாகிய நாங்கள் இப்போ கொஞ்சம் விழிப்புணர்வு அடைஞ்சிட்டோம். இப்போ இதனால இத்தனை பாதிப்புகள் வருது, இப்போ சீட்டாடுறதுனால இத்தனை மரணங்கள் நடக்குது, அப்போ நீங்கள் இத்தனை நாளாக எங்களை ஏமாத்திக்கிட்டு இருக்கீங்களாடான்ற அந்த கேள்வியை மக்கள் நாங்கள் கேட்க ஆரம்பிச்சிட்டோம்.
ஓகே. இப்போ லேட்டஸ்ட்டாக பார்த்தோம்னா அமலா சாஜியாக இருக்கட்டும், ஐஸ்வர்யா மேனன்ற மிகப்பெரிய நடிகையாக இருக்கட்டும், அவங்கெல்லாம் வந்து ஒரு ட்ரேட் அப்படின்னு சொல்லிட்டு இந்த Instagramமை ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் போனோம்னா ட்ரேடுக்கு 20,000 ரூபா கட்டுங்க, 30,000 ரூபா கட்டுங்க அப்படின்னு சொல்லி நிறைய மக்கள் ஏமாந்துட்டு இருக்காங்க. இது ஒரு ஸ்கேமாகவே நடந்துகிட்டு இருக்கு. ஸோ அவங்ககிட்ட இப்போ இன்ஃப்ளூயன்ஸ்ட்ட கேட்டோம்னா இது எங்களுக்கு தெரியல அப்படின்னு சொல்லி ஒரு பதிலை சொல்கிறாங்க. ஸோ இதுக்கு நீங்கள் என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
இதுக்கு என்னன்னா தோழர், இப்போது ஒரு சோஷியல் மீடியா அனலிட்டிக்ஸ் அதுக்குன்னு ஒரு சில கோர்ஸ்லாம் இருக்குது போல். ஒரு மீடியாவில் வளரணும்னா அதுக்குன்னு ஒரு கோர்ஸ்லாம் இருக்குது போல். அந்த தோழர் ஒருத்தர் நேற்று எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தார், நீங்கள் பேசுனது முற்றிலும் தப்பான கருத்து, நீங்கள் வந்து இன்ஃப்ளூயன்சர் எத்திக்ஸ்லாம் பேசுகிறீங்க, அது எங்கள் சப்ஜெக்ட்டுக்குள்ளே இல்லை, நாங்கள் அதை எடுக்கிறதே கிடையாது, அப்படியெல்லாம் இன்ஃப்ளூயன்சர் எத்திக்ஸ்னு ஒன்று கிடையவே கிடையாது, எத்திக்ஸ் ஒருத்தருக்கு ஒருத்தர் மாறுபடும், நீங்கள் எப்படி இதை வந்து பேசலாம், இன்ஃப்ளூயன்சர் எத்திக்ஸ்ன்னு நீங்கள் எதை அட்ரஸ் பண்ணுறீங்கன்னு கேட்டார். நான் அவர் இப்போ சொன்ன பதிலே தான் உங்கள்ட்டையும் சொல்ல விரும்புகிறேன். இங்கே இன்ஃப்ளூயன்சர் எத்திக்ஸாக நாங்கள் எந்த எத்திக்ஸை சொல்கிறோம்னா, ஒரு குறைந்தபட்ச மனிதனுக்கு இருக்கக்கூடிய அந்த மனிதாபிமானத்தை தான் இன்ஃப்ளூயன்சர் எத்திக்ஸாக சொல்கிறோம். இப்போ காசு தராங்கன்ற காரணத்துக்காக ஒருத்தர் 10 லட்ச ரூபா கொடுக்குறாங்கன்னா நான் ஒருத்தர் கொலை செய்ய மாட்டேன்னா கொலை செய்ய மாட்டேன். 10 லட்சம்ன்ற காசு 20 லட்சமாக கொடுக்குறாங்கன்னும் போது அப்போ கொலை செஞ்சுட்டு நாளைக்கு மாற்றி பேசிக்கலாம், அப்போ அந்த பொய்யை நம்ம மழுப்பிடலாம் அப்படின்ற இடத்த நோக்கி நகரும் போது அப்போ உங்களுடைய மாறல் எங்கே போகுதுன்றது தான் கேள்வி. அப்போ இதை நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது. அப்போ இன்ஃப்ளூயன்சர் அவங்க யாரா வேணா இருக்கட்டும், எவ்வளோ பெரிய நடிகையாக வேணா இருக்கட்டும், இல்லை நம்மள மாதிரி சாமானிய மக்கள் கஷ்டப்பட்டு கூட வந்திருக்கலாம். ஆனால் சக மனுஷன் இதனால பாதிக்கப்படுறான், அவனுக்கு இதனால ஒரு தீங்கு நடக்க போகுது, அவன் வாழ்க்கை இது பாதிக்க போகுது அப்படின்னு தெரிஞ்சுமே நீங்க காசுக்காக அந்த விஷயத்தை செய்றீங்கன்னா அப்ப நிச்சயமா அதை எதிர்த்து மக்கள் கேள்வி கேட்க தான் ஆரம்பிப்பாங்க.
இப்போ இன்ஃப்ளூயன்சர்கிட்ட இதே மாதிரி நம்ம கேள்வி கேட்டோம்னா அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, எனக்கு அமௌண்ட் கொடுக்குறாங்க, நான் ஜஸ்ட் ஒரு ஃபேஸ் க்ரீம் விற்கிறேன், ஆப்பை விட்டுருங்க, மற்ற ரம்மி சர்க்கிள் போன்ற மற்றதெல்லாம் விட்டுருங்க, ஒரு ஃபேஸ் க்ரீம் விற்கிறேன், இல்லை ஒரு அழகு சாதன பொருள் விற்கிறேன். ஸோ இதை வந்து நான் விற்கலை, நான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன் அப்படிங்கும்போது அதை நான் பண்ணுறேன் அப்படிங்கிறது எந்த விதத்தில் தப்பாயிரும்? நாங்கள் யாரையுமே பண்ணக்கூடாதா, கொலாப் பண்ணக்கூடாதா, யாரு கூடயும் போய் சேர்ந்து இந்த ப்ராடக்டை கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்பாங்கல்ல.
இப்போ அதுக்கு நம்மளுடைய பதில் என்னவா இருக்குன்னா, நீங்கள் தாராளமாக எந்த விஷயத்தை வேணால் எடுத்துகிட்டு வரலாம். என்னோட கேள்வி என்னன்னா, இப்போ நீங்கள் ஒரு ஃபேஸ் க்ரீம் எடுத்துகிட்டு வரீங்கன்னா நீங்கள் டெர்மட்டாலஜிஸ்ட் படிச்சிருக்கணும் நியாயமாக, அதில் என்ன கெமிக்கல் காம்போனன்ட்ஸ்லாம் கலந்துருக்காங்கன்னு தெரியணும்.
இல்லை, இப்போ நான் யூஸ் பண்ணுறேன், எனக்கு நல்லா இருக்குன்னு நான் ஒரு விஷயம் சொல்கிறேன்னு வச்சுக்கோங்க, அது பண்ணலாம்ல.
அதை பண்ணலாம். ஆனால் அவங்க அதுக்கு முதல்ல யூஸ் பண்ணியிருக்கணும்ல. இப்போ சொல்கிற எந்த ஒரு இன்ஃப்ளூயன்சருமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஷூட்டுக்கு அப்புறமா அந்த க்ரீம்லாம் எங்கே போயிருக்குன்னே தெரியாது. அந்த அமௌண்ட்டை மட்டும் காசை மட்டும் வாங்கியிருப்பாங்க. ஆனால் வந்து இதை நான் ரெகுலராக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன், இதனால தான் என் ஸ்கின் க்ளோவாக இருக்குது, இதை போடுறதுனால தான் நான் வந்து இவ்வளோ அழகாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி ஏமாத்துறாங்க. அப்போ அந்த இடத்துல தான் பிரச்சனை வருது. இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி அவங்க யூஸ் பண்ணியிருக்காங்கன்னா அதுக்கான எவிடன்ஸை கொடுக்கட்டும், அதுக்கான எவிடன்ஸை காட்டட்டும் மக்கள்கிட்ட, நாங்கள் தாராளமாக நம்ப தயார். இப்போ அதை போட்டு தான் உண்மையாக அவங்க ஃபேஸ் அவ்வளோ க்ளோவாக இருக்குன்னா நாங்கள் வாங்க தயார். ஆனால் அதை அவங்க பண்ண மாட்டுறாங்க. அவங்க வேறு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்க. அவங்க வந்து டாக்டரை கன்சல்ட் பண்ணி தான் ஒரு சின்ன ஃபேஸ் க்ரீமாக இருந்தாலும் சரி, ஒரு ஃபவுண்டேஷனாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே அவங்க டாக்டரை கன்சல்ட் பண்ணுறாங்க. மக்களை மட்டும் டெர்மட்டாலஜிஸ்ட் கிட்ட போக விடாம இவங்களே ஒரு டாக்டர் மாதிரி, ஒரு சித்த வைத்தியர் மாதிரி இவங்களே செயல்படுறாங்க. அப்போ இந்த இடத்துல தான் முரண்பாடு வருது. நீங்க உங்களுடைய துறை அது கிடையாது, அப்போ அதை ஏன் நீங்க கை வைக்கிறீங்கன்றதான் என்னுடைய கேள்வியா இருக்கு.
இப்போ இந்த Instagram யூஸ் பண்ணுறவங்க முன்னாடி வந்து ஒரு கண்டென்ட் கிரியேட்டர்ஸ் அப்படி தான் இருந்தாங்க. அவங்க எப்போ இன்ஃப்ளூயன்சராக மாறுறாங்க?
இப்போ நம்ம எப்படி இதை சொல்லலாம்னா, இப்போ சைபர்ன்றது பார்த்தீங்கன்னா இன்டர்நெட்ல நிறைய நல்ல விஷயங்களா இருந்துச்சு. அதுக்கடுத்து என்ன ஆச்சு, டெக்னாலஜி வளர வளர இந்த குளோபலைஸ்டு வேர்ல்டில் வந்து கூட குற்றங்களுமே வளர்ந்துக்கிட்டே இருந்துச்சு, எவால்வ் ஆகிக்கிட்டே இருந்துச்சு. இப்போ இந்த தளமும் அப்படிதான் இருந்துச்சு. இன்டர்நெட் வந்து எல்லாருக்குமே அவைலபிள் ஆனதுக்கு அப்புறமா கண்டென்ட் கிரியேட்டர்ஸ் கூட ஆரம்பிச்சாங்க. அவங்க தெரிஞ்சோ தெரியாமலோலாம் நிறைய பேர் கண்டென்ட் கிரியேட்டர்ஸாக மாறிட்டாங்க. அவங்க எதர்ச்சியாக செய்கிற விஷயத்தினாலலாம் கண்டென்ட் கிரியேட்டர்ஸாக மாறுறாங்க. ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு அப்புறமா நம்மளுடைய நேரத்தை ஃபுல்லாக இந்த வலைதளத்திலே நம்ம செலவு செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நம்ம ஒரு கண்டென்ட் கிரியேட்டர் ஆகிட்டோம். ஒரு 50,000 பேர் இல்லை 1,00,000 பேர் நம்மளை ஃபாலோ பண்ணுறாங்க. இப்போ அடுத்து நம்ம இதை எப்படி மாற்றலாம், இதுலேருந்து நம்ம எப்படி சம்பாதிக்கலாம்னு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அது நல்லது தான், தப்பு இல்லை. ஏன்னா எல்லாருக்குமே இன்னைக்கு காசு வேணுன்ற ஒரு சூழ்நிலையில நம்ம இருக்கோம். ஆனால் அதை நீங்கள் எப்படி சம்பாதிக்கிறீங்கன்றது தான் பிரச்சனை. நீ அடுத்தவனை அழிச்சு நீ சம்பாதிக்கணும்னு நினைக்கும் போது தான் அப்போ இந்த மாதிரியான எதிர்ப்பு குரல்களும் கேள்வியும் வர ஆரம்பிக்குது. இப்போ நீங்கள் செய்கிற ஒரு விஷயம் நியாயமாக ஜென்யூனான ஒரு விஷயத்தை நீங்கள் ப்ரொமோட் பண்ணுறீங்கன்ற பட்சத்தில் இந்த கேள்வியே நிச்சயமாக எழாது. எல்லா இன்ஃப்ளூயன்சருமே வந்து கண்டென்ட் கிரியேட்டராக இருந்து தான் வராங்க, அதை நம்ம மறுக்கவே முடியாது. ஆனால் எல்லா கண்டென்ட் கிரியேட்டர்ஸும் இன்ஃப்ளூயன்சராக மாறுவாங்களான்னா சொல்ல முடியாது. அது மாறாத இருக்கிறதுக்கு காரணம் அவங்களுடைய மாரல் அண்ட் எத்திக்ஸ் ஸ்ட்ராங்காக இருக்கும். எத்தனை லட்சம் கொடுத்தாலும் நான் ஒரு சில ப்ராடக்ட்டை ப்ரொமோட் பண்ண மாட்டேன்னு சொல்கிற கண்டென்ட் கிரியேட்டர்ஸ்லாம் இன்னமும் இருக்க தான் செய்கிறாங்க. அப்போ இந்த வித்தியாசம் தான் ஒரு கண்டென்ட் கிரியேட்டரை இன்ஃப்ளூயன்சராக நகர்த்துது. அவங்களுடைய மாரல் அண்ட் எத்திக்ஸ் சரியா இல்லைன்ற பட்சத்தில் நீங்கள் எந்த ப்ராடக்ட்டை கொடுத்தனாலும் நான் அதை மக்கள்கிட்ட இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி மேனிப்புலேட் பண்ணி நான் விற்று தரேன்பா, எனக்கான கமிஷனை நீ கொடுத்துரு, அடுத்தவன் எப்படி அழிஞ்சு போனால் எனக்கு பற்றின கவலை கிடையாது அப்படின்ற இடத்தை நோக்கி நகர்றாங்க கண்டென்ட் கிரியேட்டர்ஸ்.
இப்போ நீங்கள் பார்த்ததுலேயே இந்த ப்ராடக்ட்லாம் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாங்க, இந்த ப்ராடக்ட்லாம் ப்ரொமோட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிற ஒரு வியர்டான ப்ராடக்ட் நீங்கள் என்ன பார்த்தீங்க?
நிறையா இருக்குது தோழர், சொல்லணும்னா அந்த இன்டர்வியூ ஃபுல்லாக சொல்லிக்கிட்டே போகலாம். இப்போ நேரம் இல்லைன்றதுனால 2-3 சொல்கிறேன் தோழர்.
ஒரு 2-3 சொல்லுங்க போதும்.
இப்போ என்னன்னா, எங்கள் வீட்டில் வந்து சின்ன வயசுலேருந்தே இப்போ அந்த படத்துலலாம் நம்ம பார்ப்போம், அப்போ அது ஹீரோ சீட்டு விளையாடுவார், இதெல்லாம் பார்க்கும்போது சீட்லாம் விளையாடலாமாப்பான்னு கேட்பேன். எங்கள் அப்பா எங்கள் அம்மாலாம் அடிப்பாங்க என்ன, இதெல்லாம் என்ன பேச்சு, இதெல்லாம் வாயிலிருந்து வரலாமா இந்த வார்த்தை, சீட்டு விளையாடலாமான்னு சொல்றியேன்னு. அப்போது எனக்கு சின்ன வயசுலேருந்தே அதை சொல்லி கொடுத்து வளர்க்கப்பட்டிருக்கு, சீட்டு விளையாடக்கூடாது, சூதாட்டம்ன்றது ரொம்ப மோசமானது, சீட்டு விளையாட ஆரம்பித்தோம்னா காசு சம்பாரிச்சு வச்சிருக்க காசெல்லாம் போயிடும் அப்படின்றது சின்ன வயசுலேருந்தே எனக்கு பழக்கப்படுத்தப்பட்டிருக்கு. இப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சஸ் வந்து எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ ஒரு நடிகை, அவங்க பேரை நான் சொல்ல விரும்பலை, ஒரு விளம்பரம், அது இன்ஃப்ளூயன்சிங்குள்ளே வராது, ஆனால் ஒரு விளம்பரம், அவங்க சொல்கிற வார்த்தைகளை மட்டும் நோட் பண்ணணும். அது என்னை ரொம்ப எப்படிங்க இப்படி ஒரு பொய் பேச முடியும்னு எனக்கு தோணுச்சு. நான் ஒரு ப்ராடக்ட்டை உங்கள்கிட்ட நான் ரெக்கமெண்ட் பண்ணணும்னா அது மேக்கப் ப்ராடக்டாக இருந்தால் அதை நான் யூஸ் பண்ணியிருக்கணும், இல்லை அது ஹேர் சம்மந்தப்பட்ட ப்ராடக்டாக இருந்தால் அதை நான் யூஸ் பண்ணியிருக்கணும், இல்லைனா நான் சொல்லக்கூடாது உங்கள்கிட்ட. நாங்கள் பரவாயில்ல ரொம்ப நல்லா பேசுகிறாங்களே நியாயமாக இருக்கேன்னு பார்த்தேன். அடுத்த வார்த்தை என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ஆப்பை நான் யூஸ் பண்ணுறேன், இந்த ரம்மியை நீங்கள் விளையாடுங்கன்னு. இப்போ அந்த நடிகைக்கு என்னுடைய கேள்வி என்னவா இருக்குன்னா, நீங்கள் ஏங்க சீட்டாடுறீங்கன்னு கேட்க தோணுது எனக்கு. ஏன்னா அவங்க அதை யூஸ் பண்ணுறதா சொல்கிறாங்க. அப்படி அவங்க உண்மையாக யூஸ் பண்ணாங்கன்னா அந்த நடிகை சீட்டாடுறாங்கன்னு நியூஸ்ல எல்லாத்துலேயுமே அது ஒரு தலைப்பு செய்தியாக வந்திருக்கணும். அப்போ ஒரு விளம்பரம் தானே, எப்படி வேணா ஏமாத்தலாம் அப்படின்ட்டு அந்த நடிகை செய்கிறாங்க. இப்போ இதுவே இன்ஃப்ளூயன்சர்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போ ரீசெண்டாக ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இதே மாதிரி இன்ஃப்ளூயன்சர் ஸ்கேம்ஸ்னால நிறைய விஷயம் ட்ரெண்ட் ஆச்சு. அதில் ஒருத்தர் ட்ரெண்ட் ஆனார், அவருடைய ஃப்ரெண்டு இப்போ ஒரு விஷயம் பண்ணிக்கிட்டு இருக்கார். ஆக்சுவலாக இவங்க ரெண்டு பேருக்குமே ஒரு பேக் ஸ்டோரி ஒன்று இருக்குது. இவங்க ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா ரேஷ் டிரைவ் பண்ணிக்கிட்டு ரோட்டில் பேரிகார்டெல்லாம் இழுத்து போட்டு நியூ இயர் டைமில் ஒரு விஷயம் பண்ணவங்க. ஆனால் மக்கள் அதை மன்னிச்சிட்டோம், சரி சின்ன பசங்க ஏதோ தெரியாமல் பண்ணிட்டாங்கப்பா டீனேஜ் ரஷ்லன்னு மன்னிச்சு அவங்க வந்து ஒரு மன்னிப்பு வீடியோ கேட்டதுக்கு அப்புறமா சரி கருணை அடிப்படையில் மக்கள் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சாங்க. சரி இந்த பசங்க தப்பை உணர்ந்துட்டானுங்க, அடுத்த வீடியோ போடுறானுங்க, சரி விடு நம்ம வீட்டு பிள்ளைங்கன்னு மக்கள் நம்பி ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சாங்க. ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அவருடைய நண்பர் வந்து ஒரு ஆப்பை ப்ரொமோட் பண்ணுறாரு. இப்போ அவருடைய நண்பர் வந்து இப்போ ஒரு ஆப்பை ப்ரொமோட் பண்ணுறாரு. என்னன்னா ஒரு கேம் விளாடுற ஆப்பா, ஒரு கையில் இப்படி ஒரு ஃபோன் மாதிரி வச்சிருக்காரு, ஃபோனோட ஸ்க்ரீன் வந்து தெரியல, கீழே ஒரு டிஸ்பிளே ஒன்று, ஒரு வீடியோ ஒன்று போகுது. இவர் விளையாடுற மாதிரியா, ஃபர்ஸ்ட் நான் ஒரு 50 ரூபா இன்வெஸ்ட் பண்ண தோத்துட்டேன், 60 ரூபா இன்வெஸ்ட் பண்ண தோத்துட்டேன், இப்போ பாருங்க 90 ருபீஸ் இன்வெஸ்ட் பண்ண ஜெயிச்சிட்டேன், நீங்களும் விளையாடுங்க, நான் லிங்க் கொடுத்துருக்கேன், நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணி விளையாடுங்கன்னு சொல்றாரு. இப்போ இதில் என்ன பிரச்சனைனா கமெண்ட்ஸ் ஆஃப் பண்ணி வச்சிருக்காரு. ஏன்னா கமெண்ட்ஸ் ஆன் பண்ணியிருந்தா மக்கள் எதிர்த்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க? உங்களை ஏற்றுக்கிட்டு நீங்கள் ஒரு தப்பு செஞ்சிருந்தா கூட அதை மன்னிச்சு ஏற்றுக்கிட்ட மக்களுக்கு நீங்கள் செய்கிற துரோகத்தை எப்படி நாங்கள் அப்படியே பொறுத்துக்கிட்டே இருக்க முடியும்? அப்போ ஒரு நேரத்துக்கு மேலே இந்த ப்ரெஷர் கூட கூட மக்கள் பொங்கி வெடிக்க தான் ஆரம்பிப்பாங்க. அப்போ இந்த மாதிரி கண்டிப்பாக பேசியே தான் ஆகணும். நிச்சயமா
தேவைகள் தான் கண்டுபிடிப்புகளின் தாயின்னு சொல்லுவாங்க. அப்படிங்கும்போது மக்கள் அதை வாங்கும்போது தான் இவங்கெல்லாம் இதை பண்ணுறாங்க. ஸோ மக்கள் இவங்களை எல்லாருமே நம்பாமல் இருந்தாங்கன்னா இன்ஃப்ளூயன்சர்ஸ் இதை பண்ண போகிறதில்ல. இப்போ மக்கள் மேலேயும் குறை இருக்குது தானே.
நிச்சயமா இருக்கு மக்கள் மேலேயும். மக்கள் இதை எப்படி பிரித்து பார்க்கலாம்னா, இப்போ ஒருத்தங்க ஒரு ப்ராடக்ட் எடுத்துட்டு வராங்க, ஒரு இன்ஃப்ளூயன்சராக அவங்க இருக்காங்கன்னா அவங்கள ரெண்டு வகையாக பிரிச்சுக்கணும். சோஷியல் மீடியாவில் இருக்கவங்கள ரெண்டு வகையாக பிரிச்சிடணும். ஒன்று பியூர் கண்டென்ட் கிரியேட்டர்ஸாக ஒரு ஆங்கிள் பிரிச்சிடணும். இன்னொரு ஆங்கிள் இன்னொரு செட் ஆஃப் பீப்புள்ஸ் வந்து இன்ஃப்ளூயன்சர்ஸாக பிரிச்சுக்கணும். எப்படி மக்கள் ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கணும்னா, இப்போ நீங்கள் ஒரு வீடியோ போடுறீங்கன்னா உங்கள் கண்டென்ட் எனக்கு பிடிச்சிருந்தா நான் உங்களை ஃபாலோ பண்ணணும்.
அப்ஜெக்டிவான விஷயங்களுக்கு நான் உங்களை ஃபாலோ பண்ணக்கூடாது. இது முக்கியமாக பெண் இன்ஃப்ளூயன்சர்களுக்கும் கண்டென்ட் கிரியேட்டர்ஸ்களுக்கும் நான் சொல்கிறது. ஏன்னா இன்றைக்கி அவங்க நிறைய பாதிக்கப்படுறாங்க. என்னதான் எனக்கு அவங்க மேலே மாற்று கருத்து இருந்தாலும் அவங்க ஒரு இடத்துல விக்டிமாக்கப்படுறாங்கன்னா அவங்களுக்கும் நிச்சயமாக பேசணும். இன்னைக்கு நிறைய பெண்கள் வந்து அப்ஜெக்டிஃபைவாக தான் ஃபாலோ செய்யப்படுறாங்க. அவங்க என்ன பேசுகிறாங்க, அவங்க என்ன கண்டென்ட் போடுறாங்கன்றதை மக்கள் பார்க்கறது இல்லை. அந்த பொண்ணு அழகா இருக்குப்பா, நீ என்ன சொன்னாலும் நான் கேட்க தயார் அப்படின்ற நிலைமையில மக்கள் நகர்ந்துகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இந்த மாதிரி ஒருத்தங்க மேலே பிளைண்டாக நம்பிக்கை வச்சதுக்கு அப்புறமா அவங்க ஒரு விஷயத்தை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாங்கன்னும் போது அதை பற்றின அனலைஸ் பண்ணுறதே இல்லை. இந்த இடத்துல பெரியாருடைய ஒரு வார்த்தை தான், நான் எந்த ஒரு விஷயத்த சொன்னாலும் அதை நானே சொல்லியிருந்தா கூட உன்னுடைய அறிவுக்கு எட்டாத வரைக்கும் அதை நம்பாத. அப்போ எல்லாத்தையும் நம்ம வந்து யோசிச்சு பார்க்கணும். அது யார் கடவுளே சொல்லியிருந்தாலும் அந்த விஷயத்தை நம்ம யோசிச்சு பார்த்து அது நம்ம மனசுக்கு சரின்ற பட்சத்தில் தான் அதை நம்ம செய்யணும். இன்ஃப்ளூயன்சர் அதை தப்பு செய்கிறாங்க, அது ரொம்ப தப்பு தான். ஆனால் அவங்களுக்கு தப்பு செய்ய நம்ம இடம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இன்ஃப்ளூயன்சர் தப்பு செய்கிறாங்கன்னா அந்த இன்ஃப்ளூயன்சர் ரிப்போர்ட் அடி, ஒரு ரிப்போர்ட் ரெண்டு ரிப்போர்ட்டால மாறாது. அவங்க கமெண்ட்ஸை டேர்ன் ஆஃப் பண்ணலாம், ஆனால் ஷேர் பண்ணுற ஆப்ஷனை வச்சிருப்பாங்க. ஏன்னா இந்த வீடியோ மற்றவனுக்கு ஷேர் பண்ணுன்ட்டு ஷேர் பண்ணுற ஆப்ஷனை தொட்டு ஸ்டோரியில் போட்டு ரிப்போர்ட் this ஐடின்னு போடுங்க. ஒரு நாளைக்கு 300-400 ரிப்போர்ட் அடிக்கட்டும், ஒரு 10 பெரிய இன்ஃப்ளூயன்சர்ஸ் காலி ஆகட்டும், இந்த சோஷியல் சேஞ்ச் தானாக நடக்கும்.
இப்போ இன்ஃப்ளூயன்சர் சைட்லேருந்து நீங்கள் பேசுகிறதுக்கெல்லாம் ஒரு எதிர்குரல் வரும். என்னன்னா, அப்போ நாங்கள் எதையுமே ப்ரமோட் பண்ணக்கூடாதா? எல்லாருமே புக்கு படிக்கிறவனா இருக்க மாட்டான், எல்லாருமே ஒரு வெப்சைட், நல்ல வெப்சைட்டை தேடி படிக்கிற ஆளாக இருக்க மாட்டான். ஸோ அப்படி இருக்கும்போது நான் சாப்பிட்ற ஒரு ஃபுட்டையோ இல்லை நான் பயன்படுத்துகிற ஒரு க்ரீமையோ இல்லை வேறு ஏதோ ஒரு விஷயத்தை நான் ப்ரமோட் பண்ணக்கூடாதான்னு கேட்பாங்க.
நிச்சயமாக ஏற்றுக்கிறோம். இப்போ நீங்கள் சொன்ன அதே வார்த்தையிலேயே இதுக்கான பதில் இருக்குது. நீங்கள் சாப்பிட்ற ஃபுட்டையோ இல்லை நீங்கள் பயன்படுத்துகிற க்ரீமையோ இல்லை நீங்கள் உபயோகிக்கிற ஆப்பை மட்டும் எங்கள்கிட்ட ப்ரொமோட் பண்ணுங்கள். நீங்கள் பயன்படுத்தாததை எங்கள் வீட்டில் இதை யாரும் பயன்படுத்தக்கூடாதுன்னு நினைப்பாங்க. எந்த ஒரு இன்ஃப்ளூயன்சருமே அவங்க வீட்டில் இருக்க ஒரு சின்ன குழந்தை சீட்டாடணும்னு நினைப்பாங்களா? நிச்சயமாக நினைக்க மாட்டாங்க. அவங்க அம்மா அப்பா வந்து ட்ரேடிங் பண்ணி காசை தொலைச்சி சூசைட் அட்டன் பண்ணணும்னு நினைப்பாங்களா? நினைக்க மாட்டாங்க. அப்போ நம்ம அதெல்லாம் செய்யணும்னு நாங்கள் எப்படி எதிர்பார்க்கலாம்? இந்த இடத்துல தான் மாற்று கருத்து வருது. இப்போ யாருமே புக்கு படிக்கிறது இல்லை, அதனால இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியாது, கஷ்டம்ன்றீங்க. நீங்கள் எடுத்துகிட்டு வர ஒரு ப்ராடக்ட் வந்து மக்களுக்கு தேவையான ப்ராடக்டான்னு பாருங்க. தேவையில்லாத ப்ராடக்டை தேவை அந்த நெசசிட்டி, நம்மளுடைய பேசிக் நெசசிட்டிக்கு இல்லாத தேவையில்லாத ப்ராடக்ட்டை தான் கொண்டு வராங்க. இப்போ அதை பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுதுன்னா, அப்போ நிச்சயமாக அதை வாங்கணும் போலயே, இந்த மாதிரி ஃபோன் கேஸ் இல்லைன்னா நம்மளுடைய சோஷியல் ஸ்டேட்டஸை கீழே போயிடும் போலயே அப்படின்ற நிலைமைக்கு மக்கள் தள்ளப்படுறாங்க. அப்போ இதுதான் இங்கே பிரச்சனையாக இருக்குது.
ஸோ இன்ஃப்ளூயன்சர்னாலே இந்த மாதிரி விஷயத்தை ஷேர் பண்ணுறவங்க தானா? நல்ல விஷயங்களை ப்ரமோட் பண்ணுறவங்க யாருமே இல்லைன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
இல்லை, நிச்சயமாக இருக்காங்க. நிறைய இன்ஃப்ளூயன்சர்ஸ் வந்து நல்ல விஷயங்களை பேசுகிறவங்களும் இருக்காங்க. உதாரணத்துக்கு மிஸ்டர் ஜிகேன்னு ஒருத்தர் இருக்கார். அவர் சயின்ஸ் சம்மந்தப்பட்ட கண்டென்ட்ஸும் அந்த மாதிரி மித்ஸையும் அவர் பிரேக் பண்ணுறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா யூடியூப் ரூட்டர்ஸ்னு ஒருத்தர் இருக்கார், இவர் நல்ல கண்டென்ட் பேசுகிறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ A2Dன்னு ஒருத்தர் இருக்கார். இவர் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஃப்ளூயன்சர் கம்யூனிட்டிக்குள்ளே இருக்கிற அந்த ஸ்கேம்ஸை பற்றி அவர் அட்ரஸ் பண்ணுறாரு. இந்த இடத்துல நம்ம இன்னொரு விஷயத்தையும் பேசணும். இப்போ எந்த ஒரு இன்ஃப்ளூயன்சருமே நல்லவங்க இல்லையா? ஏன் A2D தானே சொல்கிறாரு இன்ஃப்ளூயன்சர் ஸ்கேமை பற்றிலாம், அப்போ நீங்கள் எப்படி மொத்தமாக வந்து எல்லா இன்ஃப்ளூயன்சரையும் தப்பு சொல்லுவீங்கன்னு? ஒரு கஸ்டடியல் வைலன்ஸ் நடக்குது, கஸ்டடியல் வைலன்ஸில் ஒருத்தன் சாவடிக்கப்படுறான், கொலை செய்யப்படுறான் ஒரு போலீஸ் அதிகாரியால்.
மேலே இருக்க போலீஸ் அதிகாரியாலேயே தான் அந்த போலீஸ் அதிகாரி தண்டிக்கப்படுறாரு, டிபார்ட்மெண்டல் ஆக்ஷன் எடுக்கிறாங்க. அப்போ அந்த காரணத்தினால கஸ்டடியல் வயலன்ஸில் போலீஸ் தப்பே செய்யலைன்னு நம்ம சொல்ல முடியாது. A2D அந்த வீடியோ போடுறாருன்னா அவர் அதை விரும்பி கூட போட்டிருக்க மாட்டார். அவர் ஆக்சுவலாக உள்ளே வந்ததோடைய காரணம் டெக்னிக்கல்ஸில் இருக்க டெக்னாலஜியில் இருக்கிற மிட்ஸையும் உருட்டையும் பற்றி வீடியோ போடணும்னு தான் வந்தார். இப்போ அவருடைய ஜேர்னியை டோட்டலாக அப்படி திசை திருப்பப்பட்டிருக்கு. இன்ஃப்ளூயன்சர் ஸ்கேமை பற்றியே பேசுகிறாரு. மக்கள் கமெண்ட்ஸ்லாம் போய் பண்ண ஆரம்பிக்கிறாங்க, என்ன ப்ரோ என்ன சோல்ஜர் இந்த வாரம் வீடியோ வரல அப்படின்னு. அப்போ பாருங்க, இங்கே ஸ்கேமை பற்றியே தான் அவர் பேசணுன்ற மாதிரி ஆயிடுச்சு. என்னைக்கு A2D அவருடைய வீடியோவில் இந்த மாதிரி இன்ஃப்ளூயன்சர் ஸ்கேமை பற்றி வீடியோ சரியாக வரலையோ அப்போ இந்த சமூகம் ஓரளவுக்கு சரியாக போய்கிட்டு இருக்குன்னு கூட நம்ம இப்போ சொல்லலாம். இப்போ இந்த மாதிரியான நிறைய இன்ஃப்ளூயன்சர்ஸ் பாசிட்டிவான இம்பேக்டை தராங்க. அப்போது இதெல்லாம் விட்டுட்டு மக்கள் வந்து யாரை நம்ம வளர்த்து விடுறோன்றதை பாருங்க. ஒரு சரியான அரசியலை பேசாமல் இப்போ மக்களுக்கு என்ன தேவைன்றதை பேசுகிறவங்களுக்கு கடைசி வரைக்கும் அன்ஐடென்டிஃபையாகவே இருக்காங்க. இப்போ தேவையில்லாத இன்ஃப்ளூயன்சர்ஸ் இவங்களை தான் மக்கள் வளர்த்து விடுறாங்க. அப்போ அந்த இடத்துல நம்ம கொஞ்சம் கான்ஷியஸாக இருக்கணும் நிச்சயமாக.
இப்போ இன்ஃப்ளூயன்சர்ஸை பொறுத்தவரையும் பேசிக்காக சில ப்ராடக்ட்டையோ இல்லை ஆப்பையோ யூஸ் பண்ணிவிட்டு அதை ப்ரமோட் பண்ணுறவங்க ஓகே. இப்போ பிஸ்குருக்கள் இந்த மாதிரி ஆப் இருக்குல்ல, இந்த எஜுகேஷன் சம்மந்தமான ஆப்பை யூஸ் பண்ணாமல் அவங்க ப்ரமோட் பண்ணுறாங்க, அதை எப்படி மக்கள் நம்புகிறாங்க?
இப்போ பிஸ்குருக்கள் இது எல்லாமே எம்எல்எம் அந்த கான்செப்டில் வரும். அதே கான்செப்ட் தான் அவங்களுக்குமே பொருந்தது. இப்போ பாருங்கள், எம்எல்எம்ல ஒரே வார்த்தை தான், நீங்கள் இதில் வந்து சேர்ந்துக்கோங்கன்னு சொல்லுவாங்க. நம்ம போய் நம்பி சேர்ந்துருவோம், ஒரு காசு அமௌண்ட்டு கொடுத்துருவோம். அடுத்து நான் இதுலேருந்து எப்படிங்க காசு சம்பாதிக்கிறதுன்னு கேட்போம். கொஞ்ச நாள் நம்மள்ட்ட சில பொய்களை சொல்லுவாங்க. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நான் உங்களை எப்படி ஏமாற்றணும் அதே மாதிரி நீங்களும் எல்லாரையும் ஏமாத்துங்கன்னு சொல்லுவாங்க. இதுதான் அந்த ஸ்ட்ரக்சராகவே இருக்குது பெரும்பாலான எம்எல்எம் கம்பெனியோடைய ஸ்ட்ரக்சராக. இப்போ அந்த பிஸ்குருக்கள் இந்த மாதிரி ட்ரேடிங் ஆப் இதில் இருக்க அந்த இன்ஃப்ளூயன்சருமே இந்த ரோலில் தான் இருக்காங்க. எப்படின்னு நான் சொல்கிறேன் பாருங்க. இப்போ அவங்க நம்மளை விக்டிம் ஆக்குறாங்களா, இப்போ அவங்களால நாம் ஏமாறுறோம். இன்ஃப்ளூயன்சர் என்னன்னா அந்த கார்பரேட்டர்னால அவங்க ஏமாறுறாங்க. இப்போ கார்பரேட் கிட்ட கை நீட்டி காசு வாங்கிட்டாங்க, காசு வாங்கிட்டோமேன்ற அந்த கட்டாயத்தினால நம்மள்ட்ட விளம்பரம் பண்ணிடுறாங்க. இப்போ பிரச்சனை பாருங்க, இப்போ எந்த ஒரு ட்ரேடிங் ஆப்புமா இருக்கட்டும் இல்லை ஒரு ரம்மி ஆப்பாக இருக்கட்டும், ஒரு பிரச்சனை நடந்துருச்சு. இப்போ நான் எதிர்த்து யாருன்னா கேள்வி கேட்கணும்னு வைங்களேன், அந்த ஆப்பினுடைய ஓனர் எனக்கு தெரியாது, பாதிக்கப்பட்டவனுக்கு தெரியாது, யாருக்குமே தெரியாது. அப்போ யார் சட்டையை பிடிச்சி கேட்பானா, இன்ஃப்ளூயன்சர் சட்டையை பிடிச்சி கேட்பான். இன்ஃப்ளூயன்சர் சட்டையை பிடிச்சி கேட்டோன்னே இன்ஃப்ளூயன்சர் என்ன பண்ணுவான், அந்த கம்பெனி யார் அவங்கள்ட்ட வந்து அந்த கொலாபுக்கு வந்தாங்களோ அவங்கள்ட்ட போய் இந்த மாதிரி என்னங்க நீங்கள் கொடுத்த ஆப்னால இவ்வளோ பெரிய பிரச்சனை வருது, ஒட்டுமொத்த கம்யூனிட்டியும் எனக்கு எதிராக திரும்பிட்டாங்க, என்னுடைய பேர் இங்கே அடிப்படுது அப்படின்னு சொல்லி இன்ஃப்ளூயன்சர்ஸ் கேட்க ஆரம்பிப்பாங்க. அப்போ அவங்களோட பதில் என்னவா இருக்கும்னா, ஏங்க நாங்கள் உங்களை சும்மாவா பண்ண சொன்னோம், நீங்கள் நியாயம் தர்மத்துக்காக பண்ணீங்க, காசு கொடுத்து தானே நீங்கள் பண்ணீங்க அப்படின்ற ஒரு கேள்வி வரும். அப்போ இந்த இடத்துல இன்ஃப்ளூயன்சர்ஸ் விக்டிமாக்கப்படுவாங்க. நாங்கள் என்ன சொல்கிறோம், நாங்கள் விக்டிமாக விரும்பலை, நீங்களும் விக்டிம் ஆகாதீங்க, நீங்களும் கொஞ்சம் கான்சியஸாக இருங்கன்னு சொல்லி தான் நம்ம பேச வேண்டியதாக இருக்குது இந்த இடத்துல.
அவங்க ஏமாறுறாங்கன்னு தெரியல, ஏமாத்துறாங்கன்னு தெரியல.
ஆமாம், ஏமாந்து நம்மளை ஏமாத்துறாங்க. ஓ நாம ஏமாந்துட்டேன், இப்போ உங்களையே நான் ஏமாத்துறேன் அப்படின்ற நிலைமைக்கு அவங்க நகர்றாங்க. அது எம்எல்எம் கான்செப்ட் மாதிரியே தான் இதுவும் போகுது லிட்ரலாக.
நீங்கள் வழக்கறிஞன்றதுனால பேசிக்கான ஒரு விஷயம் கேட்குறேன். இந்த மாதிரி ஏமாறுறாங்க, ஏமாத்துறாங்க, இவங்க மேலே நம்ம ஒரு கேஸ் ஃபைல் பண்ணணும்னு வச்சுக்கோங்க. நீங்கள் இன்ஸ்டாவில் நம்ம ரிப்போர்ட் பண்ணால் ஜஸ்ட் அவங்களோட பேஜ் க்ளோஸ் ஆகும், வேறு பேஜில் பண்ணுவாங்க. ஸோ அவங்கள போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணால் என்ன ஆக்ஷன் எடுப்பாங்களா மொதல்?
இப்போ நம்ம இதை ஆன்லைன்லேயே கூட இது கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணலாம். இப்போ consumerhelpline.government.inன்ற அந்த வெப்சைட்டில் போயிட்டு கூட நம்ம பாதிக்கப்பட்டிருந்தோம்னா அதனுடைய ஸ்க்ரீன்ஷாட்டாக இருக்கட்டும், வீடியோஸாக இருக்கட்டும், என்ன பர்டிகுலர்ஸ் இருக்கோ அதை வந்து அந்த இடத்துல போட்டு நம்மளுடைய கம்ப்ளைண்ட்டை ரைஸ் பண்ணலாம். அப்படியும் இல்லைன்னா நம்ம கன்சியூமர் ப்ரொடெக்ஷன் ஆக்டு கீழே கன்சியூமர் கோர்ட்டில் இதுக்கான கேஸை நம்ம ஃபைல் பண்ணலாம். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா அன்ஃபேர் ட்ரேடு பண்ணியிருந்தாலோ இல்லை வந்து ஒரு மக்களை மிஸ்லீட் பண்ணுற மாதிரி வார்த்தைகளை இன்ஃப்ளூயன்சஸ் பயன்படுத்தியிருந்தாலோ அவங்களுக்கு வந்து பனிஷ்மெண்ட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேறு ஃபைன் போடுவாங்க. மொதல் டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்மியான ஒரு அமௌண்ட், ஒரு 10 லட்ச ரூபா ஃபைன் போடுவாங்க. இதுவே கன்சிக்யூட்டிவ்ஸாக ரெண்டாவது முறை செய்கிறாங்கன்னா 50 லட்ச ரூபா வரைக்கும் அவங்களுக்கு ஃபைன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ஓகே. இப்போ வந்து நம்ம இன்ஃப்ளூயன்சர்ஸ் மேலே தான் சொல்கிறோம். ஸோ இந்த ஆப்பை ப்ரொமோட் பண்ணுறாங்கல்ல, இப்போ நான் வந்து ஏமாந்துட்டேன், நான் தான் போய் கம்ப்ளைண்ட் பண்ண முடியுமா? இல்லை என் நண்பர் ஏமாந்துட்டார் அப்படின்றதுக்காகவோ, இல்லை இந்த ஆப்பில் இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது அப்படின்றதையே நம்ம கம்ப்ளைண்ட் பண்ண முடியுமா?
போகலாம், நம்ம அப்படியும் போகலாம். நம்ம மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தி மக்களோட பிரதிநிதியாக கூட நம்ம இந்த விஷயத்துக்கு போகலாம். இப்போ அதுக்கான நகர்வுகள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. எனக்கு தெரிஞ்ச கம்யூனிட்டிலே இப்போ இந்த மாதிரியான ஸ்கேம்ஸ் எதிர்த்து கேஸ் போடுறதுக்காக சில நகர்வுகள்லாம் நகர்ந்துகிட்டு இருக்கு. அதனால இன்ஃப்ளூயன்சர்ஸ் கொஞ்சம் உஷாராக இருக்கணும். அடுத்து அட்வொகேட்ஸ்லாம் கொஞ்சம் இதை பற்றி பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. அட்வொகேட் கம்யூனிட்டி வந்து இதை பார்க்குறாங்க. அடுத்து இது ஜுடிஷியரிக்கு போகும், ஜுடிஷியரி இதை பார்க்க ஆரம்பிப்பாங்க. அடுத்து லெஜிஸ்லேஷன் வரும். ரொம்ப பெரிய மாற்றங்கள் அடுத்த நகர தொடங்கியிருக்கு. எப்போ ஒரு மாற்றம் வரும்னா அந்த சமூகத்தில் ஒரு விஷயத்தை பற்றி பேச தொடங்கும் போது தான் மாற்றம் வரும். அப்போ அந்த மாற்றத்தை இங்கே தொடங்கிருச்சுன்னு நான் நம்ப ஆரம்பிக்கிறேன்.
கடைசியான கேள்வி, இன்ஃப்ளூயன்சர்களுக்கு உங்கள் தரப்புலேருந்து என்ன சொல்ல விருப்பப்படுறீங்க?
அதுதான் இப்போது இன்ஃப்ளூயன்சருக்கு நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, நீங்கள் எவ்வளோ வேணால் காசு சம்பாதிக்கலாம், தப்பு இல்லை. இங்கே யார் எவ்வளோ வேணால் சம்பாதிக்கலாம், அதுக்கு கட்டுப்பாடே இல்லை. ஆனால் இப்படி தான் சம்பாதிக்கணும்னு ஒரு முறை இருக்குது. கொலை பண்ணால் நிச்சயமாக காசு தருவாங்க. இப்போ நான் ஒரு வருஷம் 2 வருஷம் சம்பாதிக்கிற காசோட ஒருத்தரை கொலை பண்ணணும்னா காசு அதிகம், ஒருத்தரை கடத்தணும்னா காசு அதிகம். ஆனால் அதெல்லாம் செய்ய மாட்டேன். ஏன்னா அது என்னுடைய எத்திக்ஸ். அந்த இடத்துல வந்து ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு எத்திக்ஸ் இருக்கும். இப்போ உங்களோட எத்திக்ஸ் வந்து கொலை பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறீங்க, என்னோட எத்திக்ஸ் நான் கொலை பண்ணலான்னு வச்சிருக்கேன்னு நம்ம பேச முடியாது. இப்போ அதை நம்ம நியாயப்படுத்தவே முடியாது. அதே மாதிரி இப்போ நாங்கள் ப்ரொமோட் பண்ணுறதுனால தான் சீட்டு விளாட்றாங்களாங்க, இப்போ நாங்கள் ப்ரொமோட் பண்ணலன்னா மக்கள் ஒழுங்காக இருப்பாங்களாங்க. இப்படின்னு வந்து நீங்கள் செஞ்ச தப்பை மறைக்கவும் செய்யாதீங்க. சரி, தப்பு செஞ்சிட்டீங்க, நாங்கள் சொல்கிறோம், ஏற்றுக்கோங்க. ஏற்றுக்கிட்டு திருந்திக்கினீங்கன்னா உங்களை நாங்கள் எப்படி ஏற்றி விட்டோமோ அதே மாதிரி வச்சு பார்க்க நாங்கள் தயார். அப்படி இல்லைன்ற பட்சத்தில் அதனுடைய விளைவாக நீங்கள் மறுபடியும் எந்த படிக்கட்டில் ஏறுனீங்களோ அதே படிக்கட்டில் இறக்கி விடப்படுவீங்கன்றதை புரிஞ்சுக்கோங்க.
எங்களுக்காக நிறைய தகவல்கள் ஷேர் பண்ணீங்க. மிக்க நன்றி.
நன்றி.